பக்ரீத் பண்டிகை தூத்துக்குடி ஈத்கா மைதானத்தில் இஸ்லாமியர்கள் சிறப்பு தொழுகை. பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு தூத்துக்குடி ஈத்கா மைதானத்தில் ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் இன்று சனிக்கிழமை தொழுகையில் ஈடுபட்டனர். இறை தூதர் இப்ராஹிம் தியாகத்தை போற்றும் வகையில் தியாக திருநாளாம் பக்ரீத் பண்டிகை ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பண்டிகையை முன்னிட்டு தூத்துக்குடியில் உள்ள ஈத்கா மைதானத்தில் தூத்துக்குடி ஜாமியா பள்ளிவாசல் தலைமை இமாம் அப்துல் அலீம் தலைமையில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து ஜாமியா பள்ளிவாசல் இமாம் சகத்துல்லா அன்பு, சகோதரத்துவம், உலக அமைதி வேண்டியும் மக்கள் நலம் வேண்டியும் சிறப்பு துவா செய்தார். தியாக திருநாளாம் பக்ரீத் திருநாள் குறித்து தமிழ்நாடு ஜமாத் உலமா சபை பொருளாளரும் தூத்துக்குடி மாவட்ட அரசு ஜாகியுமான முஜிபுர் ரஹ்மான் பேசினார். தொழுகைக்கு பின் ஒருவருக்கொருவர் ஆரத்தழுவி வாழ்த்து தெரிவித்துக் கொண்டனர்.
من الآخرين وعلى الحنث العظيم. وكانوا يقولون أئذا متنا وكنا ترابا وعظاما أئنا لمبعوثون أو آباؤنا. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر.
அப்படிங்க பாருங்க, அப்படிங்க பாருங்க.
الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، الله.